சூறை மீன்கள் காணாங்கெழுத்தி மீன் வகையை சார்ந்தது இந்த சூறை மீன்கள். இங்கிலீஷில் டுனா ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூறை மீன்கள் வந்து ரொம்பவே வேகமாக நீந்தக்கூடிய மீன்கள். அதாவது மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த சூறை மீன்கள் நீந்தி போகும். நீந்தலைன்னா இந்த மீன் செத்துரும். ஏன்னா நீந்தினா தான் இந்த மீனால் வந்து சுவாசிக்கவே முடியும். வெப்பமண்டல பகுதிகளில் இந்த சூறை மீன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சூறை மீன்களில் வந்து ஒரு 15 வெரைட்டி இருக்குது. ஹை புரோட்டீன் உள்ள இந்த சூறை மீன் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, குழந்தைங்க, ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒமேகா 3, விட்டமின், புரோட்டீன் அப்படின்னு எல்லாமே இருக்குது அந்த மீன். நீங்கள் ஃபிஷ் 65ஆவோ ஃபிஷ் ஃப்ரையாவோ செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா கறிலாம் நல்லா போன்லெஸ் பீஸாக இருக்கும். சதைக்கு, எலும்புக்கு, நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கர்ப்ப காலத்தில் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து பாதரசம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைமில் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு சூர மீன் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழிந்து வரக்கூடிய மீன்களில் இந்த மீன் ஒன்று தான். Thank you.